வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவருக்கும் வாழ்க்கை அருமையாக அமைந்து ஆனந்தமாக அமைய வேண்டும் என்று அருமையுடன் வாழ்த்துகிறோம். இன்னைக்கு என்ன எழுதி போட்டிருக்கிறாரு பிள்ளையார் அப்பன்? அப்பனே, எனக்கு தெரிஞ்சதா எழுதி போடணுமேன்னு நான் ஒரு ஒரு தரமும் கவலைப்படுறேன். வள்ளுவன் என்னும் சித்தர். வள்ளுவர் நாம் உடனே நமக்கு எல்லாருக்கும் என்ன தெரியும்? திருக்குறளை இயற்றியவர், வான்மறையை நமக்கு தந்தவர், வான்புகழ் கொண்ட வள்ளுவனை நமக்கு தந்தது இந்த நாடு, அதெல்லாம் தான் தெரியும். வள்ளுவர் சித்தரா? சித்தர்னாக்கா அவருக்கு எங்கு என்ன நடந்தாலும் தெரியணுமே, அவருக்கு தெரிஞ்சதா? இருங்க, எப்போ இதை எழுதி போட்டாரோ இதை என்னங்கிறதையும் எனக்கு சொல்லிட மாட்டாரா பிள்ளையாரு? நடந்தது எப்படின்னு கேட்டாக்கா, இப்போ திருவள்ளுவர்ன உடனேவே நம்ம திருக்குறள் தான் அவர் இயற்றினார், 2 அடி அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். இல்லை, ஞான வெட்டியான் அப்படின்னு ஒரு நூலை அவர் இயற்றி இருக்கிறார். அதில் 1500 பாடல்கள் இருக்குது. அது 2 அடி இல்லை, 4 அடி கொண்டது. அப்படியா? ரொம்ப பேருக்கு தெரியாது. வெட்டியான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாதுகாவலன். இப்போ இடுகாட்டில் ஒருவன் மயானத்தை காவல் புரிகிறான் தான் சொல்லுவாங்க. அவன் சுடலையில் பிணங்களை எரிப்பான், அந்த மயானத்துக்கு காவலாளி. அதனால தான் அவனை வெட்டியான்னு சொல்லுவோம். இது ஞான வெட்டியான் அப்படிங்கிற பொழுது ஞானத்திற்கு பாதுகாவலன் யாரு? அந்த வள்ளுவர் தான். அவ்வளவு அழகாக எழுதியிருப்பார். இந்த வள்ளுவரை பற்றி ஒரு கதை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஈசனுக்கும் இறைவிக்கும் நாட்டியம் தெரியும். ஒரு நாள் விளையாட்டாக ஒரு முனிவர், இந்த மாதிரி நீங்கள் ஈசனும் இறைவியும் ஆட வேண்டும். அப்போ பார்வதி சொல்கிறா, எனக்கே ரொம்ப நாளாக ஆசை, நானும் ஆடுவேன், நீங்களும் ஆடுவீங்க, நீங்கள் ஆடலுக்கு அரசன், நான் ஆடலுக்கு அரசி, 2 பேரும் ஆடுவோமே மகிழ்ச்சியா. ஆனால் அதில் யார் வெற்றி பெறுகிறார்கள் என்பதையும் பார்க்க வேண்டும் அல்லவா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கொக்கி போடுறான். பரமேஸ்வரன் சொல்கிறார், எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் தாண்டவம் ஆடிடுவேன் அப்படின்னார். தாண்டவம் என்பது ஆண்கள் ஆடுவது. அதாவது அது கொஞ்சம் வேகமாக இருக்கும், விறுவிறுப்பாக இருக்கும், கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். பெண்கள் ஆடுவது லாஸ்யம். லாஸ்யம்னா அவங்க அப்படி ஒரு மென்மையாக அவங்க ஆடுறது அழகாக இருக்கும், ஆனால் அதில் ஒரு மென்மை இருக்கும், ரொம்ப காட்டுத்தனமாக ஆட மாட்டாங்க. ஆண்கள் ஆடுவது தாண்டவம், ஆனந்த தாண்டவம் சொல்வாங்கல்ல, தாண்டவம் புரிகின்ற தில்லை நடேசன் என்று. இவள் ஆடுவது லாஸ்யம், மென்மையாக ஆடுவாள், அழகாக ஆடுவாள், ஜதியோடு ஆடுவாள். இதை ஆடணும் அப்படின்னு உடனே எல்லா முனிவர்களும் வந்து பார்க்குறாங்க. மக்களெல்லாம் கூடி ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாங்க. இந்த ஆட்டம் எங்கு நடந்தது அப்படின்னு கேட்டாக்க, சென்னை அடுத்துள்ள திருவாலங்காடு அப்படிங்கிற ஒரு ஸ்தலம் இருக்கிறது, திரு ஆலங்காடு. அங்கே ஆடும்பொழுது அவள் காளியாக ஆடுகிறாள். பார்வதியே காளியாக ஆடுகிறாள். அவளுடைய பல ரூபங்களில் அதுவும் ஒன்று. அவர் ஆடுகிறார், சுழன்று சுழன்று ஆடுகிறார், அண்ட மதுர ஆடுகிறார். இதெல்லாம் இந்த பாடல்கள் எல்லாம் இருக்கிறதுனாலலாம் தெரியும். எப்படி தெரியுமா? நடனம் ஆடினார் வெகு நாகரீகமாகவே கனக சபையில். சரி, அண்ட மதிர கங்கை துளி சிதற அப்படியெல்லாம், அதாவது அவர் ஆடுற போது கங்கை துளி சிதற, சடையாட நிலவாட புன்முறுவலாட ஒரு பதம் எடுத்தாட ஒரு பதம் மிதித்தாட அப்படின்னு அவர் ஆட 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 அப்படியே வியந்து போய் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்களாம். அன்னையும் ரொம்ப அழகாக தான் ஆடிட்டு இருக்கா. ஆடிட்டு இருக்கும் பொழுது அவருடைய காதின் வலது காதில் உள்ள குழை, அந்த குழைங்கிறது காதணி, அப்படியே கழண்டு கீழே விழுந்துருதான். அப்படி அவர் ஆடின உடனே அவர் என்ன பண்ணினாராம், ஆடிட்டு இருக்கிற போதே சுழன்று சுழன்று ஆடி இந்த கால் கட்டை விரலாலும் அதற்கு அடுத்த விரலாலும் அந்த குழையை அப்படியே எடுத்து காலை ஊர்த்வமாக, ஊர்த்வம் அப்படின்னா மேல் நோக்கி எடுத்து அந்த காதில் காதணியை அப்படியே பொருத்தி கொள்கிறார். வலது காலை இப்படி தூக்கி ஊர்த்வ முகமாக அவர் ஆடும் பொழுது அப்படியே தன்னுடைய காலால் அந்த காதணியை பொருத்தி கொள்கிறார். இது யாருமே கவனிக்கல. நொடி பொழுதுல அவர் பண்ணிட்டார். நாகாபரணம் பூண்ட அவன் இவ்வாறு செய்தது சிலர் சொல்லுகிறார்கள், நான் பார்த்தேங்கிறாங்க. சில பேர் இல்லவே இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றுமே நடக்கலைன்னு. ஏன்னா நொடி பொழுதுல நடந்தது. இவர் காலை தூக்கின உடனே அது ஒரு கரணம் அப்படின்னு நினச்சிண்டு பார்வதி காளி ஆடலை. காரணம், பெண்கள் ஓரளவுக்கு மேலே இந்த காலை தூக்கி ஆடுவது என்பது கிடையாது. இன்னைக்கு எல்லாரும் ஆடுறாங்க, நல்லா பெண்கள் கூட கால்கள் எல்லாம் தூக்கி ஆடுறாங்க. அந்த காலத்தில் ஒரு பெண்மைக்கு அது அது என்னமோ, அது ஒரு கூச்சத்தினாலோ என்னமோ அவள் காலை தூக்கி ஆட முடியாதால் அவ கையை பிசைஞ்சு கொண்டு ஒரு வெட்கத்தோட ஒரு நின்னுடுறான், ஆடலை. எல்லாரும் கேட்குறாங்க என்னாச்சு என்னாச்சுன்னுட்டு. இவர் ஆடின மாதிரி என்னால் ஆட முடியலையே, அப்போ நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்படுறா. அந்த திருவாலங்காடு நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, எப்பவாவது பஞ்ச சபைகளில் ஒரு சபை அது. அது தில்லை சிதம்பரம் பொன், மதுரை வெள்ளி, இது தாமிரபரணி கரை தாமிரம், இப்படியெல்லாம் இருக்கிற பொழுது இது மணிமன்று. இங்கே போய் ரத்ன சபையில் போய் பார்க்கணும். அந்த ஊர்த்வ தாண்டவ மூர்த்தி கைகளை இப்படி இப்படி விட்டெறிந்து கொண்டு சடை பறக்க அந்த சிலையோட அழகை நீங்கள் பார்த்தாதான் புரியும் அவர் எவ்வளவு வேகமாக ஆடியிருப்பார்னுட்டு. அவருடைய ஆட்டம் தானே இந்த பிரபஞ்சத்தின் இயக்கம்.
He is the centre of the cosmos அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ஆடுகின்ற ஆட்டம்தான் இந்த பிரபஞ்சத்தின் இயக்கம் என்று சொல்வார்கள். அவ தோத்து விட்டாள் அப்படின்ற பொழுது சரி, அன்னைக்கு அதோட சபை கலைந்ததுன்னு வச்சுக்கலாம். இதை பற்றி சில முனிவர்கள் என்ன பண்ணாங்களாம், இது பற்றி யாருக்கு தெரியும், நிஜமா நடந்ததா நடக்கலையா அப்படிங்கிறத யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்ன பொழுது ஒரு முனிவர் சொன்னாராம், ஏப்பா நம்ம சித்தர் இருக்கிறாரே வள்ளுவர், அவர்கிட்ட போய் கேட்டா, அவர் என்னப்பா நெசவு தொழிலில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் என்ன கேட்டா தெரியும் அப்படின்ன பொழுது அவர்கிட்ட போய் கேட்டபோது ஒரு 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 நொடி கண்ணை மூடிக்கொண்டு அன்று ஆடிய அந்த தாண்டவத்தை அவரால் பார்க்க முடிந்த பொழுது, அதுதான் சித்தருங்கிறது. சித்தருங்கிறது அஷ்டமா சித்திகளும் கை வந்த கலை. அவர்களுக்கு என்றோ நடந்தது கண்ணுக்கு தெரியும், நடக்கப் போவது தெரியும். அதான் அந்த சித்திங்கிறது சாதாரணமாக கிடைச்சிடாது, எல்லாருக்கும் வராது. அஷ்டமா சித்திகள் கொண்டவர்கள் அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான தபஸ் செஞ்சிருக்கணும், வைராக்கியம் இருந்திருக்கணும். அவர் என்ன சொல்றாருன்னா, குழை நக்கும் பிஞ்ஞகன் ஆடல் பற்றி இழை நக்கும் ஏழை நான் அறிவேனோ அப்படின்னார். இழை நக்கும் அப்படின்னாக்கா இந்த நூலை திரிக்கிற போது கொஞ்சம் அந்த நூலை இப்படி கொஞ்சம் எடுத்து நாக்கில் போட்டு அந்த இதில் கோப்பாங்கல்ல, அந்த மாதிரி அந்த இழைக்கு கூட எனக்கு என்ன தெரியும், நான் ஏழை. குழை நக்கும் அப்படின்னாக்கா இந்த குழையை எடுத்து மாட்டின்றவன் கதை எனக்கு என்ன தெரியும், என்ன வந்து கேட்குறீங்கன்னாராம். அப்போ அந்த முனிவர்கள் சொன்னாங்களாம், இது நடந்திருக்கு, நம்மில் சிலர் பார்த்தோம், ஆனால் சிலர் நம்ம பார்வதியை ஆடுவதை பார்த்த பொழுது இதை பார்க்க விட்டுட்டோம், இவன் நிமிஷமாக எடுத்து மாட்டினதை இங்கே மனக்கண்ணில் ஒருத்தர் பார்த்து சொல்றாருன்னா இவரல்லவா பெரிய சித்தர். ஆனால் அவர் தன்னை சித்தராக காட்டிக்கொள்ளவில்லை. நாம் பார்க்கறதெல்லாம் நமக்கு மறைநூல், பொது மறையை கொடுத்தவர் அப்படின்னு பார்க்குறோம். ஞான வெட்டியான்ல இந்த பாடல் இருக்கு. அந்த குழை நக்கும் பிஞ்ஞகன்கிற அந்த பாடல் படிக்கும்போது தான் தெரியும் இவர் எவ்வளவு அடக்கத்தோட ஏழை யான் அறிவேனோ அப்படிங்கிறார். அதாவது பூவில் அயனும் மாலயனும் அவங்க ரெண்டு பேருமே தேடி தேடாத பாதங்களை உடைய அந்த பரமேஸ்வரன் ஆடிய கூத்தை நான் என்னப்பா அறிவேன், ஆனால் அவர் அந்த குழையை எடுத்து மாட்டின்றாரே அவரை தானே சொல்றீங்கன்னாராம். நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, தமிழில் சுவை நமக்கு வாக்கில் கிடைச்சதுன்னா அதை கேட்கும்போது இருக்கிற அந்த சுவை நெஞ்சில் ஊறணும். அப்போ நமக்கு என்ன தோணும், இப்படியெல்லாம் இருக்கா நம்ம நாட்டில், நல்ல நல்ல நூல்கள் இருக்கா, இத்தனை கவிதைகள் இருக்கா, ஒரு ஞான வெட்டியான்னு ஒரு பாடல் இருக்கா, நால்வரி பாடலா, இதெல்லாம் போய் பார்க்கணுமே அப்படிங்கிற ஆசை தமிழின் மீது அவா வர வேண்டும், ஆவல் வர வேண்டும். தமிழை நுகர்கின்ற பாக்கியம் நம்ம இந்த மண்ணில் பிறந்ததுனால நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா, அதை வீணடிக்க கூடாதுல்ல. இன்னும் வாழ்நாள் முழுவதும் இந்த தமிழின் சுவையை உணர்வோம், மகிழ்வோம். அதுதான் வாழ்க்கை.